நமக்கு இலையும் வேண்டாம், பூவும் வேண்டாம், இலையும் வேண்டாம், தாமரை பூவும் வேண்டாம். இப்ப இலை பழுத்து பலாப்பழம் வேற வந்துருச்சு. நமக்கு பழமும் வேண்டாம், இலையும் வேண்டாம், பூவும் வேண்டாம், பழமும் வேண்டாம். என்றைக்கும் ஓங்கி நிற்கிற உதய சூரியன் தான் வேண்டும்.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூற்றி பத்தா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒன்றிய செயலாளர் மதிப்பிற்குரிய நெடுஞ்செழியன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் தென்னவன் அவர்களே, இந்த ஊரை சார்ந்த நீண்ட காலமாக திராவிட இயக்கத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிற அண்ணன் அசோகர் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளர்களே, தோழமை கட்சி நண்பர்களே, கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இன்றைக்கு தொடர்ந்து எல்லா கட்சியினரும் தங்கள் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நீங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நியாயமாக நாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்கு இரண்டு எடுத்துக்காட்டுகளை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். முதலில் நண்பர் சிங்கராயர் அவர்கள் பேசுகிற போது இரண்டு செய்திகளை சொன்னார். மறுபடியும் தப்பித்தவறி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்து விடுமானால் இப்படி ஒரு கூட்டத்தை கூட இனி நடத்த முடியுமா என்று தெரியாது என்று சொன்னார். அடுத்ததாக நல்ல செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன என்றார். இந்த இரண்டை பற்றியும் நான் உங்களுக்கு கொஞ்சம் விரிவாக சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். ஏன் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வந்தால் மறுபடியும் நாம் கூட்டம் போட முடியாதா என்றால், கூட்டம் போட முடியாது என்பது மட்டுமல்ல, இந்த நாட்டில் ஜனநாயகத்திற்கே இடம் இருக்காது. அதற்கு இன்றைக்கு மதியம் நடந்த ஒரு நிகழ்வை நான் சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். நீங்கள் எல்லோரும் கைபேசி வைத்திருக்கிறீர்கள். இப்போது உங்கள் கைபேசியில் நாங்கள் பேசி முடித்ததற்கு பிறகு நீங்கள் உடனே பார்த்து விடலாம். திருப்பூரில் நடந்திருக்கிறது இன்றைக்கு மதியம். சமூக வலைத்தளம் அனைத்திலும் இன்றைக்கு பரவி கொண்டிருக்கிறது. திருப்பூரில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் முருகானந்தம் என்று ஒருவர் வருகிற போது அவருடைய காரை நிறுத்தி சோதனை செய்திருக்கிறார்கள். நேற்றைக்கு நாங்கள் தேவகோட்டை போகிற போது எங்கள் காரை நிறுத்தி சோதனை செய்தார்கள். எல்லா இடங்களிலும் அது அவர்களின் கடமை. நம் எந்த காராக இருந்தாலும், அமைச்சரின் காராக இருந்தாலும், என்னுடைய கார் மட்டுமல்ல, அண்ணன் தென்னவன் அவர்கள் முன்னாள் அமைச்சர் தான், அதற்காக அவரை சோதனை போடக்கூடாது என்று யாரும் சொல்ல முடியாது. எல்லா கார்களையும் நிறுத்தி சோதனை செய்கிறார்கள். அந்த வேட்பாளர், அவர் வேட்பாளர் தான், இன்னமும் அவர் எம்எல்ஏ எம்பி எல்லாம் இல்லை, இருந்தாலும் சோதனை செய்யலாம். நம்முடைய அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களின் கார்கள் சோதனையிடப்பட்டிருக்கின்றன. முருகானந்தம் காரை நிறுத்தி சோதனை செய்ததற்காக அவர் என்ன சொல்லுகிறார்? நான் சொல்லுவதை நீங்கள் காணொலியில் பாருங்கள். என்ன சொல்லுகிறார் என்றால், யாரு நினைச்சிட்டு இருக்கிற நீ என்ன, யாரு கார சோதனை இல்லை, வாழ்நாள் முழுவதும் உன்னை கோர்ட்டு கலைய வச்சிருவேன். எதற்கு? அந்த காரை சோதனை செய்கிற இயல்பான அவர்கள் கடமையை செய்ததற்கு எவ்வளவு பெரிய அராஜகக்காரர்கள் என்பதற்காக இதை சொல்லுகிறேன். நண்பர்களே, நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கும் போதே இவ்வளவு ஆணவம் இருந்தால், கொஞ்சம் கூட ஓட்டு விழுந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை எண்ணி பாருங்கள். எவ்வளவு ஆணவம், எவ்வளவு ஆணவமான பேச்சு. அந்த காவல்துறையில் இருக்கிற அதிகாரியை பார்த்து ஒருவர் கேட்கிறார், ஐயா, அவர் ரொம்ப மரியாதையா சொல்றார், மரியாதையா பேச, அவர் மரியாதையா தான் பேசுறாரு. ஐயா, எங்க கடமையை நாங்க செய்யறோம், நான் உங்ககிட்ட பேசல, நான் இவர்கிட்ட பேசுறேன், நீ யார் பேசுறது? அதாவது அவர் தான் சொல்லணும். அவர் காவல்துறை அதிகாரி யாரிடம் பேச வேண்டும் என்று அவர் முடிவு செய்வார், இவர் முடிவு செய்ய முடியாது. அதாவது இப்படிப்பட்ட ஒரு அராஜகம். நான் எடுத்து காட்டியது இன்று நடந்தது என்பதற்காக ஒரு சின்ன செய்தியை எடுத்து காட்டினேன். இவர்கள் நிகழ்த்தி இருக்கிற படுகொலைகள், இவர்கள் நிகழ்த்தி இருக்கிற பட்டியலின மக்களின் மீதான தாக்குதல்கள், சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்கள், இவையெல்லாம் ஒரு பெரிய புத்தகங்களாகவே வந்திருக்கின்றன. சுருக்கமாக சொன்னால், நாம் பிள்ளைகளை படிக்க சொல்லுகிறோம், படிப்பதற்காக நாம் தயார் செய்கிறோம். அவர்கள் கோயிலை இடிப்பதற்காக தயார் செய்கிறார்கள். இரண்டுக்கும் இருக்கிற வேறுபாடு இதுதான். நாம் படிக்க வேண்டும் என்று இந்த புதுமை பெண் திட்டம் என்று செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் நாளிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். உங்களுக்கு தெரியும், நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் படிக்க வேண்டும் என்றால், குறிப்பாக பெண் பிள்ளைகள், எதற்காக இந்த நாட்டில் எல்லோருக்கும் கல்வி வந்ததே மிக மிக பின்னால் தான், நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தான் எல்லோரும் படிக்கலாம் என்கிற நிலை வந்தது. அப்போதும் ஆண்கள் தான் படித்தோம், பெண்களை படிக்க விடவில்லை. நாங்களே உங்களை படிக்க விடலை. போட்டி போட்டு தான் நீங்கள் பெண்கள் ஒவ்வொரு கட்டத்தையும் ஒவ்வொரு படியையும் துயரப்பட்டு போராடித்தான் மேலே வந்திருக்கிறீர்கள். பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் மாதம் ஆயிரம் ரூபாய், என்ன நிபந்தனை? அந்த பிள்ளை அரசு பள்ளியிலே படித்திருக்க வேண்டும். ஆறாம் வகுப்பிலிருந்து பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே படித்திருந்தால் கல்லூரி படிப்பு முடிகிற வரையில் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய தளபதி அவர்கள்தான். இன்றைக்கும் நம்முடைய பிள்ளைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் அதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒவ்வொன்றையும் எண்ணி பார்க்கலாம். நான் வருகிற போது கூட காணொலியில பேசிவிட்டு வந்தேன். இது ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு. யாரு சொல்றா? தமிழ்நாட்டு மக்களின் காசை சம்பாதித்து கோடிக்கணக்காக வைத்துக் கொண்டிருக்கிற நடிகை குஷ்பு சொல்லுகிற. நடிகை குஷ்புவுக்கு வேண்டுமானால் அது பிச்சை காசாக இருக்கலாம், நமக்கு அது உதவுகிற ஒரு தொகை, அது போதுமானது. ஆயிரம் ரூபாய் இருந்தால் மக்கள் எல்லாம் வாழ்ந்து விடுவார்கள் என்று நாம் சொல்லவில்லை. காலையிலே நான் ஒரு அம்மாவை பார்க்கிற போது அந்த அம்மா சொன்னார், ஐயா உரிமை தொகை வருதுங்களாமான்னு கேட்டேன். வருதுங்க ஐயா, என் பிள்ளைக்கு மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு பயன்படுது. எதற்கு பயன்படுகிறது? மருந்து மாத்திரை வாங்குவதற்கு பயன்படுகிறது. அதற்கு அதை கொடுக்கிறார். எவ்வளவு பேர் கொடுக்கிறார்? ஒரு மாதத்துக்கு ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேருக்கு கொடுக்கிறார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனே எதிர்த்து பேசுகிற போது பாருங்க, தங்கம் கொடுத்ததை நிறுத்திட்டார். தங்கத்தை விட கல்வி சிறந்தது. ஏனென்றால் தங்கத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், கல்வி நம் பிள்ளைகளை பாதுகாக்கும். எது சிறந்தது என்று யோசிச்சு பாருங்க. கல்விதான் பிள்ளைகளை பாதுகாக்கும். அதை இந்த நாகப்பட்டினத்துல இந்த மைக்கு சின்னத்துல போட்டி, அது இவனுங்களுக்கு மேல ஆணவமா பேசுவாங்க, இவனுங்களை மிஞ்சிற ஆளுங்க அவனுங்க. அந்த பொம்பளை சொல்லுது, ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்க நீங்களாம் எவ்வளவு இழிவு செய்கிறார்கள் பாருங்க. அதாவது ஒரு திட்டம் எங்களுக்கு இது உடன்பாடு இல்லை, ஆயிரம் ரூபாய் இல்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும் சொல்லுங்க. ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவர்கள் என்று நம்மை பார்த்து சொல்லுவது, இப்படியெல்லாம் பேசுகிற ஒரு அநாகரிகமாக இன்றைக்கு மேடைகளே என்ன ஆயிடுச்சுன்னா, பெண்கள்லாம் கேட்க இனிமே வர முடியாதுங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. பேசுகிற போது செய்தியை சொல்லுவதில்லை, இருக்கிறவர்களை மதிப்பதில்லை. நான் உண்மையாக சொல்லுகிறேன், காரைக்குடியிலிருந்து புறப்பட்டு நாங்கள் வருகிற போது ஒரு இடத்தில் அதிமுகவை சார்ந்த நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் கார் அவர்களை கடக்கிற போது அவர்கள் எல்லாம் என்னை பார்த்துட்டு வணக்கம் நாங்க, நானும் கண்ணாடி கதவை இறக்கி விட்டுட்டு எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் நமக்குள் இருக்க வேண்டிய நாகரிகம். நாம் ஒன்றும் பகைவர்கள் இல்லை, ஒருவருக்கொருவர் முகத்திலேயே முடிக்க கூடாதுங்கிறது இல்லை. பேசுகிற போது அவ்வளவு ஆணவமாக பேச வேண்டியதில்லை. மிக எளிமையாக இன்றைக்கு இந்த புதுமை பெண் திட்டமானாலும் சரி, பெண்களுக்கான மகளிர் உரிமை திட்டமானாலும் சரி, எல்லாவற்றிலும் பெண்களை முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற அரசு ஐயா பெரியார் அவர்கள் எப்போதோ சொன்னதை இப்போதும் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிற தலைவர் கலைஞரின் தொடர்ச்சியாக இருக்கிற அரசு நம்முடைய அரசு. எந்த இடத்துக்கு பெண்கள் கொண்டு வரப்பட்டார்கள்னா, இருபத்தி ஒன்பதுல ஐயா பெரியார் சொன்னார், தொடக்க பள்ளியில எல்லா ஆசிரியர்களையும் பெண்களாக போடுங்கள். ஏன்னு கேட்டா பிள்ளைகளோடு பழகுவதற்கு ஒரு தாய் மனம் வேண்டும். அதை தொடக்க பள்ளியில பெண்களை போடுங்கன்னு ஆரம்பிச்சு ஒடிசாவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல எங்கள் அரசு எல்லா வேலைக்கும் பெண்களை எடுக்க போகிறது காவல்துறையை தவிரன்னாங்க. பெரியார் கேட்டார், ஏன் காவல்துறை என்ன? காவல்துறையிலும் பெண்களை உடற்பயிற்சி செய்யுங்கள், ஆயுத பயிற்சி செய்யுங்கள், காவல்துறையிலும் பெண்களை போடுங்கள்னார். பெண்களுக்கு அவ்வளவு வலிமை பத்தாது. பெரியார் சொன்னார், அப்போதெல்லாம் இப்போது மிக்சி கிரைண்டர் வந்துருச்சு, அப்போ அம்மி அரைக்கிற கை, ஆட்டுக்கல் ஆட்டுகிற கை அடிச்சா நீ தாங்க மாட்டடான்னார். பெரியார் எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டுல சொன்னார், பெண்களுக்கு உடல் வலிமையும் உண்டு, மன வலிமையும் உண்டு, அதை செய்யுங்கள் என்று ஐயா பெரியார் சொன்னது முப்பத்தி இரண்டில். நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் காவல்துறையில் பெண்களை கொண்டு வந்து சேர்த்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர்.
அதான் காவல்துறைக்கு பெண்கள் வரலாமா என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இயல்பாகவே நமக்கு ஒரு குணம் உண்டு. ஒரு பதினெட்டு வயது பெண் கடைக்கு போனா வீட்டுல இருக்கிற ஒரு சின்ன பையனை அது துணைக்கு அனுப்புவோம். அந்த பொண்ணுக்கு பதினெட்டு வயசு, இவனுக்கு டிராயரே சரியா மாட்ட வராது, இருந்தாலும் ஆம்பளை இல்லையா அப்படின்னு நமக்கு ஒரு நினைப்பு. இன்றைக்கு காவல்துறையில எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்றால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் பேர் காவல்துறையில் இருக்கிறார்கள். அவர்களில் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு பேர் பெண்கள். வேற எந்த மாநிலத்திலும் நீங்க பார்க்க முடியாது. இதையெல்லாம் செய்த ஒரு இயக்கம் நம்முடைய திராவிட இயக்கம் தான். நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சவங்க தான் அதிமுக. ஆனாலும் நீங்க அதிமுகவுக்கு ஓட்டு போட்டால் சிங்கராயர் சொன்னது மாதிரி அது பாஜகவுக்கு தான் போய் சேரும். நீங்க கேட்கலாம், இங்க ஓட்டு போட்டா அவனுக்கு எப்படிங்க அங்க போகும்னு. இங்க ஒரு சுவிட்சு தட்டினா அங்க லைட் எரியுது இல்ல, இங்க நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா அங்கதான் போகும். ஏன்னு கேட்டா இந்த தேர்தல் யார் அடுத்த பிரதமர் என்பதை தீர்மானிக்கிற தேர்தல். இந்தியா முழுவதும் சேர்ந்துதான் அதை தீர்மானிக்க முடியும். இந்தியா முழுவதும் எடப்பாடி அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா? இந்தியாவில் தமிழ்நாட்டில் மட்டும் திமுக கழகம் போட்டியிட்டாலும் இந்தியா கூட்டணியில் திமுக கழகத்துக்கு என்று ஒரு தனி இடம் இருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களும் கூடி நிற்கிற போது சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் பக்கத்தில் நின்று கொண்டிருப்பவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள்தான். இதை நான் பெருமைக்காக சொல்ல, நீங்க படத்தை எடுத்து பாருங்க, தமிழ்நாடு தீர்மானிக்கிற இடத்தில் இருக்கிறது. எனவே நம் கூட்டணி வேட்பாளர் karthik chidambaram அவர்கள் இங்கே வெற்றி பெற்றால் அடுத்த பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்க முடியும். பாரதிய ஜனதா கட்சி ஒருவேளை தப்பித்தவறி வெற்றி பெற்றால் அவர்கள் பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்க முடியும். எடப்பாடி அவர்கள் வெற்றி பெறப் போவதில்லை. அப்படியே ஓரிரு இடங்களில் வெற்றி பெற்றாலும் அவர் யாரை ஆதரிப்பார்? இந்த இரண்டு கூட்டணிகளில் ஒன்றுக்கு வாக்களிக்க வேண்டும். திமுக கூட்டணிக்கு அவர் வாக்களிக்க மாட்டார். அப்படியானால் பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் அவர் வாக்களிப்பார். இயல்பாக அங்குதான் போகும். எனவே பெண்கள், சிறுபான்மையினர், இந்த நாட்டில் ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க கூடாதோ அப்படி அதிமுகவுக்கும் வாக்களிக்க கூடாது. இரண்டும் ஒன்றுதான், வேறு வேறு பெயர்களில் இருக்கிறார்கள். தேர்தல் முடிந்தவுடனே சேர்ந்துருவாங்க. அதாவது இப்ப நமக்கு இருக்கிற கூட்டணி தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி, அவர்கள் ஏற்படுத்த போவது தேர்தலுக்கு பிந்திய கூட்டணி. தேர்தலுக்கு முந்தைய கூட்டணி என்பது நேர்மைவாதம், தேர்தலுக்கு பிந்திய கூட்டணி என்பது சந்தர்ப்பவாதம். எனவே அதற்கு ஒரு நாளும் இடம் கொடுக்காதீர்கள். நமக்கு இலையும் வேண்டாம், பூவும் வேண்டாம், இலையும் வேண்டாம், தாமரை பூவும் வேண்டாம். இப்ப இலை பழுத்து பலாப்பழம் வேற வந்துருச்சு. நமக்கு பழமும் வேண்டாம், இலையும் வேண்டாம், பூவும் வேண்டாம், பழமும் வேண்டாம். என்றைக்கும் ஓங்கி நிற்கிற உதய சூரியன் தான் வேண்டும். உதய சூரியனோடு உடன்பட்டு நிற்கிற கைதான் வேண்டும், கதிர் அருவாள் தான் வேண்டும், ஏணிப்படி தான் வேண்டும். எனவே நம்முடைய கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களியுங்கள். என்னை போன்றவர்கள் கூட முதலில் என்ன கருதி கொண்டிருந்தோம் என்றால் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று விடுவோம், அதுல ஒன்றும் மையம் இல்லை. ஆனால் வடநாட்டில் கொஞ்சம் முன்பு வந்து இந்த அயோத்தி ராமர் கோயிலை எல்லாம் காட்டி தமிழ்நாட்டில் அதெல்லாம் நடக்காது. கோயில் கட்டிட்ட கேஸ் விலையை குறைப்பியான்னு கேட்பான். நீ கோயில் கட்டிட்ட நல்லது, கேஸ் விலை எப்ப குறையும்? நூறு ரூபாய் குறைக்கிறார், எண்ணூறு ரூபாய் கூட்டிட்டு நூறு ரூபாய் குறைக்கிற, எங்களுக்கு இந்த ஆட்சி வேண்டாம். ஆனால் வடநாட்டில் இந்த ராமர் கோயிலில் எல்லாம் மயங்குகிற ஒரு போக்கு இருக்கிறது. எனவே வடநாட்டில் அதிக வாக்குகளை பெற்றால் பாரதிய ஜனதா கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வந்துவிடுமோ என்கிற அச்சம் இருந்தது. இப்போது வந்து கொண்டிருக்கிற செய்திகள் நல்ல செய்திகளாக இருக்கின்றன என்று சிங்கராயர் சொல்லுவது என்ன என்றால், வடநாட்டிலும் அவர்கள் செல்வாக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் நேற்றைக்கு வர வேண்டிய அமித்ஷா நேற்று இங்கே வருவதாக இருந்தார். ஏன் அமித்ஷா வரலன்னு கேளுங்க, பாரதிய ஜனதா காரன் கேளுங்க. ஏன் உத்தரப்பிரதேசத்துக்கு போயிட்டார், அங்க என்ன வேலை? இங்கே மட்டும் இல்ல, அதுவே போயிடும் போல இருக்கு. எனவே அதை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்றைக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு போனார். குறித்துக் கொள்ளுங்கள், மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் தான், தில்லியிலே கெஜ்ரிவால் தான், மராத்தியத்திலே நம்முடைய உத்தவ் தாக்கரே தான், ஆந்திராவில் கர்நாடகத்தில் அவர்களுக்கு அதிகம் இடங்கள் வராது, கேரளாவில் வரவே வராது. நாம் மிக மகிழ்ச்சி அடைய வேண்டியது, வடநாட்டிலும் தென்னாட்டிலும் ராகுல் காந்தி போ போர்க்களத்திலே நிற்கிறார், தேர்தலில் நிற்கிறார் என்றால் இந்தியா முழுவதற்கும் தான் பொதுவானவன் என்பதற்காக நிற்கிறார். ராமநாதபுரத்துல வந்து மோடி நிற்க போகிறார் என்றார்கள். நாம் ஆவலோடு எதிர்பார்த்தோம். கண்டிப்பா வரமாட்டார், அவருக்கு தெரியும். அதைத்தான் ராகுல் காந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அவர் சொன்னாரு, நாடாளுமன்றத்துல பேசினார்னு. அதை நம்ம எளிதா நினைவு வச்சுக்கலாம். ஏன்னா அந்த தேதி ஒரு வித்தியாசமான தேதி. என்னைக்கு பேசினார்னா ரெண்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன பேசினார்னா, you will never, you will never, you will ever rule the people of Tamil Nadu என்று அவர்கள் முகத்துக்கு நேரே சொன்னவர் நம்முடைய ராகுல் காந்தி. மிக அழுத்தமாக, நீங்க எங்க வேணாலும் ஜெயிக்கலாம்டா, தமிழ்நாட்டை ஜெயிக்க முடியாது என்று சொன்னார். அது நம் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிற பெருமை. வடநாட்டில் நீ பீகார்ல ஜெயிக்க முடியாதுன்னு அவர் சொல்லல, உத்தரப்பிரதேசத்துல சொல்லல, கேரளாவை கூட சொல்லல. நீங்கள் ஒரு நாளும் தமிழ்நாட்டு மக்களை உங்களால் ஆள முடியாது என்றால் எதிர்காலத்தில் அவர்களால் இந்தியாவையும் ஆள முடியாது. ஏறத்தாழ அந்த நிலையில சரிந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது வந்திருக்கிற கருத்து கணிப்புகளின்படி இருநூறு இடத்தை தொடுவதற்கே பாரதிய ஜனதா கட்சி மிக சிரமப்படும் என்கிறார்கள். வெற்றியை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் நம் அத்தனை பேருடைய பங்கும் இருக்க வேண்டும். வாக்களியுங்கள், மறந்து விடாதீர்கள். பக்கத்து வீட்டில் சொல்லுங்கள், பார்க்கிறவர்களிடம் பேசுங்கள். திண்ணை பிரச்சாரம் என்பது மிக முக்கியம். நாங்கள் பேசிவிட்டு போய்விடுவோம், நீங்கள் பேசிக்கொண்டே இருங்கள். இந்த ஊரிலேயே இருக்கிற மக்கள் பேசுங்கள், அக்கம் பக்கத்தில் சொல்லுங்கள், அண்ணன் தம்பியிடம் சொல்லுங்கள், அக்கா தங்கையிடம் சொல்லுங்கள். கை சின்னம், கை சின்னம், கை சின்னம், karthik chidambaram அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.